அனைவருக்கும் நமஸ்காரம். Babavum Naanum நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா, சௌபாகியமா, ஆயுள் ஆரோக்கியத்தோட, சௌக்கியமா, குடும்பத்தோட ஒற்றுமையா பாபாவோட அனுகிரகத்தால் வாழணுங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனையே. அதை தினம் தினம் நம்மளுடைய கோரிக்கைகள் வரதுலேருந்து நம்ம அதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். நாளைக்கு 1ஆம் தேதி ரெசல்யூஷன் எல்லாம் எல்லாரும் எடுத்துப்பேன், நானும் எடுத்துக்க போகிறேன். என்னது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எப்பவும் போல தான், எப்பவுமே நான் உன் மேலே பைத்தியமாக இருக்கணும் பாபுக்குட்டி. நான் மறந்தாலும் நீ என்னை மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்குது இல்லையா? நம்ம எப்போ எப்படி மாறுவோம், எப்படி இருக்க போகிறது, நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அன்பிரடிக்டபிள், அன்சர்டனிட்டி தானே நம்மளுடைய லைஃபுங்கிறது. அப்போது சுவாமி கண்டிப்பாக மறக்க மாட்டார். ஆனால் நம்ம உண்மையாக இருக்கணுங்கிறது மட்டும்தான். அதனால் எப்பவுமே நான் உன் மேலே பைத்தியமாக இருக்கணும், நீ என்னை எப்போவுமே கைவிடப்படாது. இந்த கோரிக்கைகள் மாத்திரம்தான் நாளைக்கு நான் வைக்க போகிறேன். நீங்கள்லாம் என்ன வேண்டிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரி, இந்த வருஷத்தில் 13ஆம் தேதி தான் சாய் தங்கம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டோட 9வது யாகம் நடத்த இருக்கு. 2025 அதுவும் நம்ம பங்குனி மாதத்துலேருந்து எடுத்த உடனே நம்மளுக்கு வந்தது என்னன்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் வந்தது. அப்புறம் ஒவ்வொரு தமிழ் மாதங்கள்லையும் நம்ம ஒவ்வொரு யாகம் சுவாமியோட அனுகிரகத்தால் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். அதுவும் அவர் கொடுத்த நேரத்தில் அவர் கொடுத்த தட்சணையின் பேரில் தான் நம்ம ஆரம்பித்தோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பல பேரும் அதில் கலந்துட்டு தான் இருக்கு. அதுலேருந்து பயன்பெற்றவர்களும் நமக்கு சொல்லிட்டு தான் இருக்கா. ஸோ என்னென்ன யாகம் நடத்தினோம் அப்படின்னு நான் ரிவீல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம், அப்புறம் தச ஹோமம் நடத்தினோம். அதுக்கப்புறம் வந்து பிரத்திங்கரா ஹோமம் நடத்தினோம், சந்தான கோபாலகிருஷ்ணன், அடுத்தது வந்து வாராகி ஹோமம், அப்புறம் லக்ஷ்மி குபேர யாகம், அதுக்கப்புறம் ஆயுஷன் மிருத்யுஞ்ச ஹோமம், அதுக்கப்புறம் வந்து சுதர்சன ஹோமம் பண்ணினோம். இப்போ சத்ரு சம்ஹார ஹோமம். உண்மையிலேயே சொல்கிறேன், சத்தியமாக சாதாரணமாக ஒருத்தரால் இப்போ நான் ஒருத்தர் சுவாமியோட அனுகிரகம் இல்லாமல் ஆரம்பிக்கிறேன்னு வைங்களேன், ஒரு ஹோமம் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான காரியம். இது சத்தியமாக என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ப்ராசஸ் இது. இதை பர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது is not a simple task. அதுவும் எவ்ரி மந்த்துங்கிறது சான்ஸே இல்லாத விஷயம். பட் அத்தனை பேருக்கும் நான் சர்வீஸ் பண்ணணும், அதனால் அவளுக்கு பயன் இருக்கணும், அது இருந்தால் தான் உன்னோட கர்மா குறையுங்கிறதுக்காக is bless me lot. நிஜமாவே சொல்கிறேன், அதுக்கு நான் சுவாமிக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அத்தனை பேருக்கு பண்ணணும் அப்படின்னு எனக்கு எழுதியிருக்கணும் இல்லையா, அப்போ தானே பண்ண முடியும். ஸோ சுவாமி அதை கரெக்டாக என்னை சூஸ் பண்ணி அதை பண்ணுறார். அதுக்கே அவர் என்னை சூஸ் பண்ணினதுக்கு தான் எனக்கு இப்போ கண்ணில் நீர் கோக்கிறது. அது சொல்லும்போது நம்மளுக்கு அது புரியாது, நம்ம எடுத்து பண்ணும்போது தான் தெரியும் எவ்வளோ பெரியதான விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆனால் சொல்கிறவாள்லாம் சொல்லுவா, எப்படி சாயின்னு கேட்பா. எனக்கு தெரியல, அது சுவாமி நம்மளுக்கு கொடுக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக விட்டுடுவேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அதை நினச்சி பார்த்துப்பேன், இதை நம்மளால் பண்ண முடியுமான்னு கேட்டால் கம்பல்சரி not, ஒருத்தராலையும் அதை பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பேக்ரவுண்ட் சாயி, அவ்வளோதான் என்னை பொறுத்த அளவுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் உண்மையிலேயே நான் ரொம்ப thanks சொல்கிறது ஃபஸ்ட்டு பாபாவுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான். ஒரு விஷயத்தை நம்பி இவ செய்வா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள்லாம் சங்கல்பம் பண்ணுறேன், அந்த நம்பிக்கைக்கு என்றைக்குமே நான் பாத்திரமா இருக்கணும். நீங்கள்லாம் கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணுங்கோ. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் என்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். என்னால் அதிகப்படியாக செய்ய முடியும். அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் கண்டிப்பாக வேணும். அது நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அடுத்ததாக இந்த யாகம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? எப்பவுமே இந்த ஒரு யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் பிள்ளையார் சுழி போடுவா. என்னை பொறுத்தளவுக்கு நான் கிடையாது, அது ஏதோ ஒரு டிவோட்டி வருவா, பிள்ளையார் சுழி போடுவா, அதை பண்ணுவா, அவ்வளோதான். அப்படி இந்த தடவை பண்ணது யார் அப்படின்னா விஷாலினி சாய் தான். என்ன பண்ணா, திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதோ ஒன்று கேட்கறதுக்காக கூப்பிட்டா. என்ன கேட்டான்னா, சத்ரு சம்ஹாரம்னா என்ன சாயின்னு கேட்டா. எனக்கு ஒரு 2-3 நாளாக அதே என்னோட மைண்டில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கா. அவள் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு, சத்ரு சம்ஹாரம் எனக்கு வருது, ரிப்பீட்டடாக எனக்கு வந்துட்டே இருக்கா அப்படின்னா யார் எந்த கடவுளை பற்றினதுன்னெல்லாம் கேட்டுகிட்டே இருந்திருக்கா. என்கிட்ட அதே கேள்வியை ஒரு 2-3 நாள் கழிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேட்டா. அப்போ நான் உடனே என்ன பண்ணேன், இந்த பின்னாடி தெரியறது பத்தல வா வா, அவர் இப்படி திரும்பி பார்த்து, பாப்குட்டி என்ன திடீர்னு ஏதோ ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு, அவருக்கு தான் தெரியுமே நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு விடுவார் அவர் தான் அப்படின்னு. என்ன திடீர்னு ஆரம்பிக்கணும், மூஞ்சியை பார்க்குறேன் அப்படியே உருன்னு உட்காந்துருக்கார். எப்போவுமே ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸாக கூலாக தான் இருக்கும் பாபுக்குட்டி நம்ம ஆத்துல. அன்னைக்கு மட்டும் உருன்னு உட்காந்துருந்தார், சரியான கோவத்தில் இருக்காரோ அப்படின்னு. பாபுக்குட்டி நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா மன்னிச்சிடுங்க ப்ளீஸ், நான் ஏதாவது பண்ணேனா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். யாகம் என்னாச்சு? ஐயையோ வச்சுட்டாருடா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் இருக்க சொல்லிட்டு உடனே எங்கள் ஆற்றுல என்ன பண்ணார், ஏ அப்போ அதை தான் சொல்கிறாரா, இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 சீட் எடுத்து உடனே எழுதி அவர்கிட்ட கேட்குறார், யாகம் பண்ணணுமா? எப்போவுமே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து தான் ஆரம்பிப்போம், யாகம் பண்ணணுமா? எஸ்ன்னு வந்தது. அப்புறம் சத்ரு சம்ஹாரம், ஹயக்ரீவர், அதுக்கப்புறம் அதர் சுவாமியோட காலுக்காக ஒரு இது போடுவோம்ல, அது போட்டது. போட்டோன்னே சத்ரு சம்ஹாரம்னு வந்தது. நோ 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 இதெல்லாம் செல்லாது செல்லாது அப்படின்னு நான் சொல்லிட்டு நாளைக்கு நான் திருப்பி போடுறேன், அப்போ நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அப்படியே போச்சு. சிரிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவர் ஏதாவது இந்த மாதிரி குழப்பம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் கொடுப்பாருன்னு. அடுத்த நாளைக்கு திருப்பி வந்துருந்து நான் அதே மாதிரி எடுத்து பண்ணணுமா, எஸ் பண்ணணும்னு வந்தது. அதுக்கப்புறம் சத்ரு சம்ஹாரம், ஹயக்ரீவர், அதர்னு கொடுத்தோம். அப்போ திருப்பி சத்ரு சம்ஹாரம். ஒரே நீங்கள் எத்தனை தடவை ஒரு விஷயத்த கேளுங்கோ அத்தனை தடவையும் ஒன்னே தான் வரும். எத்தனை தடவை போட்டாலும் அதே தான் வரும், அதே சீட்டு தான் வரும். அந்த மாதிரி ஆள் இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு போடுங்கோ, இதுதான் நடக்கணும்னா அதை தான் கொடுப்பார் அவர். அப்போ திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணார். அப்போ இதை பண்ண சொல்கிறார். அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட, எந்த நாளைக்கு, செவ்வாய்க்கிழமையா கிருத்திகையா என்னன்னு தெரியணும்ல, சஷ்டியா, ஏன்னா அது முருகனை பற்றினது தெரியும் உங்களுக்கே எப்படின்னு.
சத்ரு சம்ஹாரம்னா சத்ரு சம்ஹார மூர்த்தி சூரசம்ஹாரம் பண்ணவர் யாரு? நம்முடைய முருகப்பெருமான் இல்லையா? ஸோ அவரோட தான் பண்ண போறோம்னா அவருக்கு ஏற்ற நாட்கள் என்னென்னவோ அதை நம்ம லிஸ்ட் எடுத்துட்டு அதில் நம்ம போட்டோம். அதில் வந்து செவ்வாய்க்கிழமைன்னு வந்தது. எந்த செவ்வாய்க்கிழமை அதை போட்டோம் வரிசையாக போட்டோம்னா 13ஆம் தேதின்னு வந்தது. எடுத்து பார்க்குறேன், பயங்கர மெஸ்மரைசிங். என்னன்னா முருகனுடைய ஜென்ம நட்சத்திரம் விசாகம் அதே அன்னைக்கு தான் அது வருது. அன்னைக்கு கோச்சாரப்படி குரு வந்து செவ்வாயோ என்னவோ பார்க்கறதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அது வந்து ரமாசாயி என்கிட்ட வந்து சொன்னான். அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு இதை வந்து கரெக்டாக அன்னைக்கு கனெக்ட் ஆன டிவோட்டிஸ்டெல்லாம் இந்த மாதிரி ஒரு மெஸ்மரைசிங் மூமெண்ட் நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் அவள்கிட்ட ஷேர் பண்ண போக, அதில் அன்னைக்கு யாரெல்லாம் வந்தா லைனில் அப்படின்னா ரமாசாயி வந்தா, அப்புறம் வந்து சுப்புலக்ஷ்மி சாய் வந்தா, அப்புறம் விஷாலினி சாயிட்ட நம்ம சொல்லிட்டோம். ஸோ இவெல்லாம் வந்தாலாம். அப்போது ரமாசாயி என்ன சொன்னால், அடுத்த நாளைக்கு ஏதோ ஒரு வீடியோ பார்க்கும்போது அதில் சூரசம்ஹாரத்தை பற்றியே அவ பார்த்த வீடியோவில் வந்திருக்கான், ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. அப்போ அவ என்ன உடனே கூப்பிட்டுட்டு, சாயி இந்த மாதிரி ஒரு கிளிப்பு வந்திருக்கு, இதை மாத்திரம் பாருங்கோ, அவர் வந்து ஒரு கதையோட தான் ஆரம்பிப்பார், ரொம்ப சத் விஷயங்கள் எல்லாம் நிறைய பேசுவார் அவர், நீங்கள் அதை பாருங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்தா. அவர் வந்து அந்த சத்ரு சம்ஹார யாகத்தை பற்றி பேசியிருக்கார். இன்னொரு விஷயம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு மரண யோகம். யாகங்கள் மரண யோகத்துல பண்ணுவாளா, என்ன சுவாமி இப்படியெல்லாம் கொடுத்துருக்கலன்னு ஒரே கன்ஃபியூஸ்டு எனக்கு. ஆனா சத்ருக்களை சம்ஹாரம் பண்றது மரண யோகத்துல பண்ணாதான் ஒட்டுமொத்தமா காலியாகுங்கிறதா உண்மை. அதனால சுவாமி அந்த நாளை சூஸ் பண்ணியிருக்கார். நம்மளா இருந்தா சூஸ் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம்ல. அந்த மாதிரி சூஸ் பண்ணி இந்த விஷயத்த நான் சுப்புலட்சுமி சாயிட்ட சொல்லவும் அடுத்த நாளைக்கு திடீர்னு எனக்கு கால் பண்றா. கால் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா, சாயி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுங்க சாயி, நீங்க நேற்றுக்கு மரண யோகத்தை பத்தி பேசினேன்ல. ஆமா, ஆக்சுவலி நாங்க ஒரு தெலுங்கு மேட்ரிமோனி குரூப்ல இருக்கோம். அவ வந்து சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடத்துறா, அது மரண யோகத்துல வச்சிருக்கா சாயி. அவ சொன்னோன்னே எனக்கு உங்களை தான் ஞாபகம் வந்தது. சுயம்வர கலா பார்வதி ஹோமம் மரண யோகத்துல வச்சிருக்காளா? ஆமா சாயி, அவளே கூப்பிட்டு சொன்னா நீங்க அதுல இருக்கிறது அந்த கெடுதல் எல்லாம் போய் நல்ல விஷயங்கள் வரும்னு சொல்லி அவ எங்கள்கிட்ட சொன்னா அப்படின்னோடனே, அப்போ யார் மூலமாவோ அவர் அதை கிளியர் பண்றார். புரியறதா? நான் எனக்குள்ள ஒரு சிந்தனை இருக்கு, எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு, அதை சுவாமி அழகா கிளியர் பண்றார். ஆமா நான் தெரிஞ்சுதான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு தெரிஞ்ச மாமா இருக்கார்ல, மாமாட்ட கூப்பிட்டு கேட்டோன்னா மாமா சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, சுவாமி சொல்லிட்டாருன்னா மறுக்கிறதுக்கு யாருக்குமே யோகியதை கிடையாது. அந்த யோகிதையும் யோகமும் சுவாமி தந்தாதான் உண்டு, அதை கொடுத்துருக்காருன்னா அதுல தாராளமா பண்ணிடலான்னு மாமா சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ஓகே, இது எல்லாமே நடந்துருத்தா. அடுத்ததாக என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், அடுத்த நாளைக்கு உட்காந்து ஏதோ சும்மா வீடியோஸ் பார்த்துட்டு இருந்திருக்கார். அதுல 2026 முதல்ல பண்ண வேண்டிய வேலையே என்னன்னு கொடுத்துருக்காருன்னா, சத்ரு சம்ஹார யாகம் பண்ணணும்.
இன்னொன்று பாருங்கோ, போகி பண்டிகையில் நம்ம என்ன பண்ணுவோம்? இருக்கிற எல்லாத்தையும் பழசெல்லாம் கழிச்சுட்டு புதுசெல்லாம் நம்ம எடுத்துட்டு வருவோம். கரெக்டா? அவர் 13ஆம் தேதி வச்சிருக்கார். நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்குறதுக்கு, நம்மளுடைய எல்லா பெயினையும் போக வைக்கிறதுக்கு, நம்மளுடைய எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போக வைக்கிறதுக்கு, நம்மளுடைய வியாதிகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் அழிக்கக்கூடியதற்காக தான் இந்த யாகத்தை கொடுத்துருக்கேன்னு அவ்வளோ அழகாக நரேட் பண்ணி சொல்லியிருக்காரு. சான்ஸே இல்லை. இப்படி ஒரு யாகம் நம்மளுடைய மனசு சம்பந்தப்பட்ட, உடல் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட சத்ருக்கள்னா எல்லாமே தான் இதில் அடக்கம் இல்லையா? நம்மளுடைய வேலை எப்படி சத்ருவாகும்னா, நம்மளுக்கு மேலே ஒருத்தன் உட்காந்துன்னு ஏதாவது நம்மளை நோண்டுவான். நோண்டினா அது சத்ரு தானே. நம்மளுக்கு தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வருது. அவளை அழிக்கணுங்கிறது இல்லை, அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியை கொல்றதுக்காக. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம், சத்ருனா நம்மளுக்கு பார்க்குறவா எதிர்த்த வீட்டில், அப்புறம் அடுத்த வீட்டில், அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அழித்து நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய சத்ரு சம்ஹார யாகம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பங்கெடுத்துக்கலைன்னா கம்பல்சரி பங்கெடுத்துங்கோ. அதனுடைய சங்கல்ப தட்சிணா ஒருத்தருக்கு 522 ரூபாய். இது குழப்பமாகவே இருக்குது சிலவாளுக்கு, குடும்பத்துக்கு தானே அப்படின்னு கேட்குறா. ஆக்சுவலி சுவாமிகிட்ட நம்ம கேட்கும் போதே கேட்குறோம். சிலதுக்கெல்லாம் அவர் குடும்பத்தோடன்னு சொல்லிடுறார், சிலதுக்கெல்லாம் வந்து சிங்கிளுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கார். இந்த தடவை அவர் சிங்கிளுக்கு தான் கொடுத்துருக்கார். இதில் முக்கியமாக என்னென்னா, கோரிக்கை வைக்கணும்னா என்ன விஷயங்கிறதையும் சேர்த்து அனுப்புங்க. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம், உங்களுடைய விஷன்னு, அட்ரஸ், இது எல்லாத்தையும் அனுப்பணும். நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன், என்னால் இதில் பங்கெடுத்துக்க முடியாதுமான்னு சொல்கிறவா கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு பதிலாக சங்கல்பம் பண்ணி யாகம் நடத்தினதுக்கு அப்புறம் யாக ரட்சையோட பிரசாதம் உங்கள் வீடு தேடி வரும். அதற்கான அஞ்சல் கட்டணத்தை நாங்கள் வசூல் பண்ணிப்போம். இதற்காக ஒரு குழுவே நம்ம ஏற்படுத்துவோம். யாரெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாலோ அவளை அந்த குழுவில் நம்ம ஆட் பண்ணிப்போம். அதில் அவளுக்கு பிரசாதம் வந்துடுத்துனா வந்ததுக்கு அப்புறம் ரிசீவ்டுன்னு சொல்லி அவள் போடுறதுக்காக அந்த விஷயம். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய அந்த யாகம் நடக்கும்போது எடுக்கக்கூடிய புகைப்படங்கள் இல்லைன்னா வீடியோஸ் எல்லாத்தையுமே ஓம்கார் ஜோதி சேனலில் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு யாகத்தினுடைய அந்த கிளிம்ஸ் ஆஃப் சொல்லுவோம் இல்லையா, அது அத்தனையுமே நம்ம அதில் எடுத்து போட்டுன்னு தான் இருக்கோம். ஷார்ட்ஸில் இருக்கும். ஏன்னா நம்மளால் ஃபுல் வீடியோ எடுத்து கவர் பண்ணி அந்த இடத்துல நம்ம பர்ஃபார்ம் பண்ணுவோமா, பூஜை பண்ணுவோமா, உட்காந்து வீடியோ எடுப்போமா, அதுக்கு தனி ஆளுகள்லாம் நம்ம யாரையும் வச்சுக்கல. அதனால நம்ம அங்கே உட்காந்துட்டு முக்கியமான விஷயங்கள் அத்தனையும் ஷூட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து அப்பப்பவே முடிஞ்ச அளவுக்கு அப்பப்பவே கொடுத்துடுவேன். அதே மாதிரி நீங்கள் அதை பார்த்துருப்பேன் நிறைய பேர், அதையும் அந்த குரூப்லேயே போடுவோம். ஸோ யாராவது ஒருத்தர் சங்கல்பம் பண்ணிட்டு இன்னும் குழுவில் சேரலைனாலும் இமீடியட்டாக கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக சொல்லிடுங்க, உங்களை குழுவில் இணைச்சிப்பா. ஸோ டிவோட்டிஸ் நம்மளோட கனெக்டடாகவே இருப்பா. எந்த விஷயமானாலும் தாராளமாக அந்த கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் பண்ணலாம். சரியா? வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், இமீடியட்டாக அதுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துடும். சரியா? இது வரைக்கும் நான் பங்கெடுத்துக்கல, ஆனால் பங்கெடுத்துக்க விருப்பம் இருக்குன்னு நீங்கள் நினச்சா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மற்ற விஷயங்களை நீங்கள் பேசிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். babavumnaanum. வணக்கம்.